எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV channel of astrology Rajanilai அதிர்ஷ்ட அளவுகலை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும் 16வது கருத்தரங்கம். மறைந்து கிடக்கும் மாபெரும் சூட்சமங்கள் விளக்கிச் சொல்ல வருகிறார்கள் ராஜநிலை ஜோதிடர்கள். தலைமையுரை ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ. ராஜசேகர் ஐயா அவர்கள். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி. ஜி. சக்திவேலு அவர்கள். தலைப்பு: மனித வாழ்வில் ஏற்றம் தரும் எண் கணிதமும் எல்லாமும் தரும் ராஜநிலையும். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு லால்குடி செந்தில் அவர்கள். தலைப்பு: குழந்தை செல்வம் பெற பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண்கள். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு எம்.ஏ. சிவசுப்பிரமணியம் அவர்கள். தலைப்பு: ராஜநிலை எண்களை பயன்படுத்தி ஜாதகத்தில் உள்ள யோகங்களை இயக்குவது எப்படி? ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு என்.எம். பால்பாண்டி அவர்கள். தலைப்பு: ராஜநிலையில் தேதி நேரங்களை வைத்து வெற்றி காணும் சூட்சமங்கள். நாள் 15/3/2025. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் ராஜநிலை டிவி தலைமை அலுவலகம், பவானி. மதியம் 3 மணி முதல் 5 மணி வரை. மக்களின் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நேரலையில் பதிலளிக்க காத்து கொண்டு இருக்கிறார்கள். ராஜநிலை ஆசான் ஏ. ராஜசேகர் ஐயா. 97 87 88 93 90, 88 84 88 32 41, 88 79 88 04 20. நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம். காணுங்கள் www.rajanilai.com, Rajanilai TV YouTube channel.